மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரோலரில் நூல் சுத்தாமல் இருக்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது போன வீடியோவில் விளக்கமாக பார்த்தோம். அதில் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட்டை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோலர் வந்து சம் இந்த மழை காலம் குளிர்காலத்தில் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பு அதிகமாக இருக்கிறதுனால இதில் விறுவிறுப்பு வந்து அதாவது ஈரப்பதம் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து காலையில் நீங்கள் ஓட்ட ஆரம்பிச்சு ஓட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ரோலரையும் சுத்தமாக தொடச்சி விட்டு, அதாவது இந்த மாதிரி சுற்றி சுற்றி சுத்தமாக துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு ரெண்டு ரோலரையும் திருநீர் வந்து போட்டுக்குங்க அது மேலே, சரிங்களா? போட்டுட்டு நல்லா சுற்றி வர அந்த மாதிரி சுற்றி சுற்றி ஏகம் போட்டுவிட்டு நல்லா ஒரு தொட தொடச்சி விட்டிங்கன்னா அந்த ட்ரைனஸை வந்து எடுத்துரும். சரி, அந்த ஈரப்பதத்தை வந்து திருநீர் எடுத்துரும், சரிங்களா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு நூல் ஒட்டாது. இது ஒரு காரணம். அடுத்து இன்னொரு காரணம் வந்து துணி ரொம்ப லேசான துணியாக இருந்துச்சுன்னா, அதாவது இந்த பிரிண்டிங் துணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ரைசிங்கு, லூப் நெட்டு, இந்த மாதிரி சில ரகங்களை வந்து நம்ம ஓட்டுறதுனால உங்களுக்கு அந்த நூல் வந்து போய் போய் ரோலரில் ஒட்டிக்கும். ஸோ நல்லா ஃபைன் துணியாக ஓட்டினோம்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, சரிங்களா? அப்புறம் சில சமயம் வந்து இந்த லைக்ரா துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அல்லது ரிப்பு துணி ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு அந்த அதில் வந்து லைக்ரா நூல் இருக்கிறதுனால ரோலரில் ஒட்டிட்டு சுற்றிக்கும். ஸோ அதனால் ரிப்பு, லைக்ரா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. லைக்ரா வந்து கையிலே பிரிக்க முடியாது, சில லைக்ராவும் வரும், பிரிக்கிறதுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஓட்டுனீங்கன்னா அந்த லைக்ரா நூல் உள்ளே இருந்துச்சுன்னா ரோலரில் சுத் ஒட்டிட்டு சுற்றிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம அனுப்புறது பியூர் வந்து ஃபைன் துணி மட்டும்தான் அனுப்புகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரகம் கொஞ்சம் கலந்துருக்கு. அதனால தான் வந்து இந்த வாரம் நூல் அனுப்பின யாருக்குமே துணி இன்னும் அனுப்பலை. பியூர் ஃபைனை வரவழைச்சிருச்சு, திங்கக்கிழமைக்கு மேலே வரும். ஸோ இந்த மாதிரி வந்து ரோலரில் சுத்தாமல் இருக்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ரெண்டு வீடியோவும் நம்ம போட்டிருக்கிறோம். அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். மிஷின் வாங்கினவங்க வாங்காதவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.